மல்லிகை என்பது மணம் வீசும் அழகான பூவாக மட்டுமல்லாமல் பொருளாதார ரீதியாகவும் பெரும் மதிப்பு வாய்ந்த மலர் பயிராகும். திருமண விழாக்கள், மத நிகழ்ச்சிகள், அலங்காரம் மற்றும் வாசனை திரவிய உற்பத்தி போன்ற பல்வேறு தேவைகளுக்காக மல்லிகை மலருக்கு இந்தியா முழுவதும் அதிக தேவை உள்ளது. குறிப்பாக தமிழ்நாடு மல்லிகை சாகுபடியில் முன்னணி வகிக்கிறது. மல்லிகை வளர்க்க ஏற்ற நிலம் மணல் கலந்த களிமண் மற்றும் நல்ல வடிகால் வசதி கொண்டதாக இருக்க வேண்டும். நீர் தேங்கும் நிலம் பொருத்தமில்லை, ஏனெனில் வேர் அழுகும் அபாயம் அதிகம். நிலத்தின் pH மதிப்பு 6 முதல் 7 வரை இருந்தால் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். நிலத்தை ஆழமாக உழுதி பசுமை உரம் மற்றும் மாட்டு சாணம் சேர்த்தால் செடிகள் ஆரோக்கியமாக வளரும். மல்லிகை நட்டு முறையில் பெரும்பாலும் கொடி நட்டு முறை, கிளை நட்டு முறை ஆகியவை பயன்படுத்தப்படுகின்றன. ஆரோக்கியமான கொடிகள் அல்லது கிளைகள் தேர்ந்தெடுத்து நன்கு உரமிட்ட நிலத்தில் நட வேண்டும். பொதுவாக மல்லிகை செடிகள் வரிசையாக நடப்படுகிறது. இதனால் பாசனம் மற்றும் பராமரிப்பு எளிதாக இருக்கும். ஒரு ஹெக்டேருக்கு சுமார் 6000 செடிகள் நட முடியும். மல்லிகை செடிகள் நல்ல சூரிய ஒளியை விரும்புகின்றன. தினமும் குறைந்தது 6 மணி நேர நேரடி சூரிய ஒளி கிடைத்தால் மலர்ச்சி சிறப்பாக இருக்கும். அதிக நிழல் சூழல் மலர்ச்சியை குறைக்கும். மிதமான வெப்பநிலை மற்றும் மழை அளவு மல்லிகை வளர்ச்சிக்கு ஏற்றது. உரமிடல் மல்லிகை சாகுபடியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மாட்டு சாணம், பசுமை உரம் போன்ற இயற்கை உரங்களுடன் நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் போன்ற வேதியியல் உரங்களும் சரியான அளவில் வழங்கப்பட வேண்டும். குறிப்பாக மலர் மொட்டு உருவாகும் காலத்தில் உரம் வழங்கினால் மலர்ச்சி அதிகரிக்கும். உயிரியல் உரங்கள் பயன்படுத்தினால் நிலவளம் உயரும். பாசனம் முறையாக வழங்கப்பட வேண்டும். மல்லிகை அதிக நீர் தேவையில்லாத பயிராக இருந்தாலும் வாரத்திற்கு 2 முறை பாசனம் கொடுத்தால் போதுமானது. மழைக்காலத்தில் நீர்த்தேக்கம் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். துளி பாசனம் முறையில் நீர் வழங்கினால் செடிகள் ஆரோக்கியமாகவும் விளைச்சல் அதிகமாகவும் இருக்கும். மல்லிகை செடிகளுக்கு சில நேரங்களில் பூச்சி மற்றும் நோய் தாக்கங்கள் ஏற்படும். இலை துளைக்கும் பூச்சிகள், மொட்டு வண்டு, பொடிநோய் போன்றவை முக்கியமானவை. இதை கட்டுப்படுத்த இயற்கை பூச்சிக்கொல்லிகள், வேப்ப எண்ணெய் தெளிப்பு மற்றும் உயிரியல் மருந்துகள் பயன்படுத்துவது நல்லது. அதிக ரசாயன மருந்துகள் பயன்படுத்தினால் மலர்களின் மணம் மற்றும் தரம் பாதிக்கப்படும். மல்லிகை மலர்கள் பொதுவாக நட்டு 12 மாதங்களில் அறுவடைக்கு தயாராகும். அதிக மலர்கள் குளிர்காலத்தில் மற்றும் கோடைக்காலத்தின் ஆரம்பத்தில் கிடைக்கும். மலர்கள் அதிகாலை நேரத்தில் பறிக்கப்பட வேண்டும், அப்போது மணம் மிகுந்திருக்கும். பறிக்கப்பட்ட மலர்கள் உடனே சந்தைக்கு அனுப்பப்பட வேண்டும். மல்லிகை மலர்கள் சந்தையில் எப்போதும் அதிக தேவையுடையவை. திருமண விழாக்கள், மத நிகழ்ச்சிகள், மலர் மாலைகள் தயாரிப்பு மற்றும் வாசனை திரவிய உற்பத்தியில் பரவலாக பயன்படுத்தப்படுகின்றன.
மேலும் மல்லிகை எண்ணெய் உலக சந்தையில் அதிக விலைக்கு விற்கப்படுகிறது. இதனால் Malligai Sagubadi சிறிய நிலத்தார்களுக்கும் பெரிய நிலத்தார்களுக்கும் பொருத்தமான லாபகரமான தொழிலாகும்.